இப்பொழுது நாம் பார்க்க இருக்கும் பயிற்சி ஐ கிளீனிங், கண்களை கழுவும் பயிற்சி. இதற்கு நமக்கு தேவை கண் கழுவும் குவளை. இது கண்களை கழுவுறதுக்காக ஸ்பெஷலாக வடிவமைக்கப்பட்டுள்ள ஒரு குவளை. இதை நீங்கள் வாங்கிக்கணும். இது எங்கே கிடைக்கும்னு கேட்டிங்கன்னா, இயற்கை வைத்தியம் செஞ்சிட்ருக்கிற எல்லா கடைகள்லையும் கிடைக்கும். நாட்டு மருந்து கடை, இயற்கை வைத்தியம் செய்கிற இடங்கள், இயற்கை வைத்தியசாலை, இந்த மாதிரி இடங்கள்ல கிடைக்கும். இது தனியாகவும் நீங்கள் வாங்கிக்கலாம். பொதுவாக இது தனியாக கிடைக்கிறது இல்லை. இனிமா கிட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? இனிமா கிட்டுன்னா இந்த ஆசனவாய் வழியாக ஒரு டியூப்பில் தண்ணீர் அனுப்பிச்சு அந்த இனிமா கொடுக்கறது அப்படின்னு சொல்லுவாங்க. இனிமா கிட்டு, மூக்கு கழுவும் குவளை, கண் கழுவும் குவளை, அதுக்கப்புறம் நீர்த்தாரா அப்படிங்கிற பெண்களுக்கான பிறப்புறுப்பை சுத்தம் செய்கிறக்கான ஒரு பிளாஸ்டிக் இருக்குது. இது நாலுமே சேர்ந்தது தான் இனிமா கிட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது அருகில் உள்ள நாட்டு மருந்து கடையில், இயற்கை வைத்தியம் சம்பந்தப்பட்ட ஏதாவது சென்டரில் நீங்கள் வாங்கிக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு எங்காவது கிடைக்கலன்னா அம்மி இயற்கை அங்காடி, அம்மி தற்சார்பு சந்தையில் கிடைக்கும். aammii.com. அதில் நீங்கள் இனிமா கிட் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஆன்லைன் மூலமாக ஆர்டர் போட்டிங்கன்னா வீட்டுக்கே கொரியரில் வரும். ஒருவேளை நீங்கள் அந்த ஆன்லைன் மூலமாக பர்ச்சேஸ் பண்ண தெரியாத நபர்களாக இருந்தீங்கன்னா 9500655548 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் இனிமா கிட் வாங்கினீங்கன்னா அதில் இந்த கண்ணை கழுவுற குவளை கிடைக்கும். ஓகேங்க. இந்த எப்படி பயிற்சி செய்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் இந்த ஸ்டுடியோ பர்பஸ்க்காக, கேமரா பர்பஸ்க்காக உட்காந்துட்டு பண்ணுறேங்க. ஆனால் நீங்கள் பயிற்சி பண்ணும்பொழுது நின்றுட்டு பண்ணணும். கால்கள் ஒரு அடி 2 அடி அகலம் வச்சு நின்றுக்கணும். நின்றுட்டு குனியணும், முன்னால் குனியணும். அதாவது குனிஞ்சு உங்கள் தலை இருக்கு இல்லைங்களா, அது நிலத்தை பார்க்குற மாதிரி இப்படி தலை, அப்போ தான் நம்ம கண்கள் ஃப்ளாட்டாக இருக்கிற மாதிரி நின்றுக்கணும், குனியணும். குனிஞ்சிட்டு இந்த கண் கழுவும் குவளையில் சாதாரண தண்ணி எடுத்துக்கணும். புரிஞ்சுக்குங்க. ஐஸ் வாட்டர் கிடையாது, ஹீட் வாட்டர் கிடையாது, கொதிக்க வச்சு ஆற வச்சு வடிகட்டின தண்ணியெல்லாம் கிடையாது. சாதாரண குடிக்கும் தண்ணீர். குறிப்பாக அதில் குளோரின் இருக்கக்கூடாது. இப்போல்லாம் ரீசண்டாக கவர்மெண்ட் என்ன பண்ணுதுன்னா, குடிக்கிற தண்ணியில் குளோரின் போட்டு கொடுக்குது. குடிக்கும் பொழுதே நமக்கு அந்த ஸ்மெல் வருது. ஆக்சுவலாக தண்ணியில் குளோரின் போடவே கூடாதுங்க. இது ஒரு ராங் கான்செப்ட்.